ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து என்னோடய பர்த்டேவுக்காக கோவிலுக்கு போனேன். அந்த வீடியோவை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நாங்கள் வந்து எங்கே உக்காந்துட்டு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு சென்னை பைபாஸ் நடுவில் தான். பைபாஸில் சைடில் டீ கடைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கடை தான். ஆனால் வந்து இது ரொம்ப அழகாக இருந்தது இந்த கடை பார்க்குறதுக்கே. நம்ம பைபாஸில் இருக்கிற மாதிரி இல்லை இது, இந்த ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. ஃபுல்லாக சுற்றி மரம், நடுவில் கடை இருக்குது. அதே மாதிரி கிளைமேட் நாங்கள் போகும்போது வந்துட்டு சில்லுன்னு இருந்தது. லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. அது வந்து அப்படியே ஒரு நல்ல ஃபீலாக இருந்தது. பாருங்களேன், சுற்றி மரம்தான். அந்த கடை உள்ளே கூட ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை அவங்க வெட்டலை அந்த கடை கட்டுறதுக்காக. அந்த கடையை வந்து அந்த மரத்தை சுற்றியுமே அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. இங்கே வரவங்க வந்து டீ குடிக்க வராங்களோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உக்கார்றதுக்காகவே வருவாங்க. ஃபுல்லாமே பின்னாடியுமே அப்படியே காடு மாதிரி இருந்தது. எப்படி இந்த மரத்தெல்லாம் வந்து வெட்டாமல் விட்டு வச்சுருந்தாங்கன்னு பார்க்கறதுக்கே அதிசயமாக இருந்தது. ஒரு கொடி மாதிரி அது அந்த மரத்தெல்லாம் தொங்குது பாருங்களேன், அழகாக ஒரு கொடி மாதிரி படர விட்டுக்கிறாங்க. அது அழகாக கொத்து கொத்தாக தொங்குது. அவ ரொம்ப அது வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்கறதுக்கே. இது வந்து மாம்பழம் அங்கேயே வச்சு மாம்பழம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஆளுக்கு ஒரு டீ வாங்கி உட்காந்து நிம்மதியாக குடித்தோம்.
அதில் நம்ம வண்டி இது.
போகலாம். ஆமாம், வா போகலாம், டைம் ஆயிடுச்சு. ஓடியா ஓடியா.
ம்.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க. வாங்க போகலாம். ஜாலியாக டீயை குடிச்சிட்டு ஜம்முன்னு வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம். நாங்கள் பைபாஸை விட்டு கட் பண்ணி ஷார்ட்கட்டில் வந்துட்டோம். இப்போது இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போல்லாம் ரோட் சைடில் இந்த மாதிரி மரம் பார்க்கவே முடியறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, பைபாஸ் வருது பைபாஸ் வருதுன்னு சொல்லி ரெண்டு பக்கம் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டிடுறாங்க. இந்த சைடு எதுவும் பைபாஸ் வரல போல், அதனால் மரமெல்லாம் அழகாக அப்படியே இருக்குது. ரெண்டு மரமும் சேர்ந்து அழகாக மூடி இருக்குது ரோட்டையே. இது வந்து கோவிலோட கோபுரம் தெரியுது பாருங்கள். நாங்கள் கோவிலுக்கு ஷார்ட்கட்டில் போகிறதால இந்த பக்கம் வரும்போது கோவில் கோபுரம் தெரியும். இது வந்துட்டு அந்த மலை மேலே ஏறுற ரோடு.
மேலே ஏறி போகிறோம். அது இருக்குது பாருங்கள், டோல்கேட் மாதிரி ஒன்று. சீசன் டைம்லலாம் அங்கேயுமே வந்து கேட் போட்டு டிக்கெட் கேட்பாங்க. இப்போ டிக்கெட் அங்கே கேட்கல போல் அப்படி நினச்சிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டே இருந்தால் அங்கே என்ட்ரன்ஸ் கிட்ட நின்றுட்டு கேட்குறாங்க. ஒரு ஒரு வண்டிக்கு டூ வீலருக்கு ஒரு அமௌண்ட்டு, ஃபோர் வீலருக்கு ஒரு அமௌண்ட்டு வாங்குறாங்க போல். நாங்கள் அங்கே தான் போயிட்டு நின்று டூ வீலர் டிக்கெட் ஒன்று எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். டூ வீலருக்கு வந்து 5 ரூபா தான் கேட்டாங்க எங்ககிட்ட. டிக்கெட் அங்கே எடுத்துட்டு, இது வந்து பின் கோவிலுக்கு பின் பேக் சைடு அந்த மதில் சுவர்லாம் தெரியுது பாருங்கள். இப்படி சுற்றி தான் நாங்கள் வந்து கோவில் மேலே ஏறினது. நிலாவுக்கு இந்த மலையெல்லாம் பார்த்த உடனேவே வந்து குணா படத்தில் வர பாட்டு ஞாபகம் வந்துடுச்சு. இதை சுற்றி நாங்கள் வரும்போதெல்லாம் அவங்க மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லன்னு பாடிக்கினே வந்தாங்க. ஒரு வழியாக மலையை சுற்றி என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ எவ்வளோ வண்டிங்க நிறுத்தி வச்சுருக்குறாங்கன்னு பாருங்கள். நல்ல கூட்டம். ஆனால் கோவிலில் நாங்கள் போகும்போது செவ்வாய்க்கிழமை வேறையா, நல்ல கூட்டமாக தான் இருந்தது கோவில். எங்கள் கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இப்போ போயிட்டு நம்ம அர்ச்சனை தட்டு வாங்கிக்கணும், மேலே போயிடலாம். மலை மேலே. இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்கேருந்து சாமி கும்பிட பாட ஆரம்பிச்சிட்டாரு தலைவர். நானும் கும்பிடுவா? சரிம்மா சரிம்மா, நான் கும்பிட்றேன். பார்த்து போங்க, இடிச்சிக்க போகிறீங்க. ஆ சரிம்மா, நான் கும்பிட்றேன், நீ போங்க.
இங்கே வா, இங்கே பாரு, நேராக பார்க்க.
என்ன?
மேலே மேலே
ம்.
எங்க நம்ம பேக்ல காசு இருக்குது.
ம்.
பாப்பா நிலா, பாப்பாவை பார்த்துக்கு. அக்கா ஒரு அர்ச்சனை தட்டு.
பாத்து ஏறுப்பா.
போதும் விடுமா, போதும். போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து உக்காந்துட்டோம். சாமியெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் வந்து சிறப்பாக பார்த்தோம். எல்லோரும் நம்ம வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலுமே வந்து சாமியை போய் தரிசிச்சுட்டு வந்து நம்ம உட்காரும்போது ஒரு மன நிறைவு வருது பாருங்கள். அதெல்லாம் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு என் முகத்துலேயே வந்து அந்த ஒரு பிரகாசம் தெரியுது. நான் முருகரை தரிசிச்சுட்டு வந்த உடனே அதோட சந்தோஷம் என்னால் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. நாங்கள் வந்து ரொம்ப பக்கத்தில் போய் பார்த்தோம். முருகர் இருக்கிற கருவறைக்கும் எங்களுக்கும் கொஞ்சம்தான் டிஸ்டன்ஸு. அந்தளவுக்கு க்ளோஸில் போய் பார்த்தேன். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தது தரிசனம் எங்களுக்கு வந்து இன்றைக்கி. என்னோடய வாழ்க்கையில் முருகர் எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணும்போது ரெண்டு பேருமே வந்து சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். வீக்லி ஆஃப் கிடச்சதுன்னா வெளியில் அவுட்டிங் போகிறதுக்கு கூட நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே மயிலம் முருகர் கோவிலுக்கு தான் வருவோம். அதே மாதிரி இங்கே கோவிலுக்கு போகிறீங்கன்னா மதியம் 1:30 மணிக்கெல்லாம் வந்து மூடிடுவாங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் கோவில் இருக்கும். அதோட ஈவினிங் 4 மணிக்கு தான் வந்து மறுபடியும் நட திறப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்கன்னா மயிலம் முருகன் கோவிலுக்கு ஒன்று காலையில் வந்து சீக்கிரம் போயிடுங்க. அப்படி இல்லையா ஈவினிங் வர மாதிரி வாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நம்ம போனோம்னா வந்து கோவில் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு பார்ட் 2வாக போடுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்ட் 2 வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.